முதலமைச்சர் இன்றைக்கு ஆங்கில நாளிதழுக்கு அளித்த அந்த பேட்டியை வந்து தமிழாக்கம் பண்ணி செய்திக்குறிப்பு எண் 056 4 16/12/2023. தமிழ்நாடு அரசின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை ஒன்றிய அரசின் குழு முழுமையாக பாராட்டி இருக்கிறது. சரியான நேரத்தில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததாலேயே பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டுள்ளது. இல்லை என்றால் பாதிப்பு மிக மோசமாக இருந்திருக்கும் என்றும், உரிய நேரத்தில் நீர் திறந்து விடப்பட்டதால் பெரும் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது என்றும், அதற்காக இந்த அரசை நாங்கள் பாராட்டுகிறோம் என்றும் ஒன்றிய குழு பாராட்டி இருக்கிறது அப்படின்றது முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த நாளிதழுக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த பேட்டி. இப்போ இதில் அரசியல் இருக்கிறதா அப்படின்னா, அதற்கு முன்னாடி 2015ஓடு ஒப்பிட்டு தான் எல்லா அனுமானங்களும் தொடர்ந்து பேசப்படுகிறது. 2015ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அந்த டிசம்பர் வெள்ளத்தை ஆய்வு செய்து அதற்கு பிறகு வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதி ஆயோக் வந்து தமிழ்நாடு அரசோடதோ அல்லது கேரள அரசோடதோ இல்லை, அது ஒன்றிய அரசோடது தான். அதில் யாருக்கும் மாற்று கருத்து இருக்காதுன்னு நினைக்கிறேன். It is estimated that around 500 people lost their lives. 500 பேர் தங்களுடைய வாழ்க்கையை இழந்திருக்கிறார்கள். 18 lakhs people were displaced. 18 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். With approximation of damages and losses ranging from 50,000 crore to 1 lakh crore. இது வந்து ஒன்றிய அரசு 2015ஆம் ஆண்டு கொடுத்திருப்பது, நித்தி ஆயோக் கொடுத்திருப்பது. நித்தி ஆயோக்கு தாண்டி இந்தியாவில் வேற ஒரு அமைப்பு இதை ஆய்வு செய்ய போதா அப்படின்றது தெரியல, அவங்க கொடுத்திருப்பது. சிஏஜி அறிக்கையும் கூட இதை வந்து பல்வேறு இடங்கள்ல உறுதிப்படுத்துகிறது, இதோட ஒன்றி போகிறது. இப்போ இந்த தடவை இந்த வெள்ளத்துல 500 உயிர்கள் போயிருக்கிறதா? இல்லை. இந்த முறை பெருமளவிற்கு உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டிருக்கிறது. உயிர் சேதம் நடந்திருக்கிறது பல இடங்கள்ல, மறுக்கவே முடியாத உண்மை. அந்த உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்க வேண்டும். ஆனா 19 பேர் இறந்திருக்கிறாங்க அப்படின்றது வந்து அதிர்ச்சிக்குரியதுதான். ஆனா 500 பேர் இறந்திருக்கிறாங்க 2015ஆம் ஆண்டுல. அடுத்ததா 18 லட்சம் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். சென்னையில் இப்போது ஏற்பட்டிருந்த இந்த வெள்ள சேதத்தின் போது 18 லட்சம் பேர் இடம்பெயர வேண்டிய தேவை இருந்ததா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்போ வந்திருந்த அந்த இன்டர்மினிஸ்டீரியல் கமிட்டி இது எல்லாவற்றையும் மனதில் வைத்து தான் இந்த விஷயத்தை சொல்றாங்க. 2015ஆம் ஆண்டு சென்னையில மழை வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட போது அன்றைய ஒன்றிய அமைச்சர் பிரகாஷ் ஜவடேகர், பாஜக காரர் தானே சார், உறுதிப்படுத்திக்கிறேன், அவர் வந்து என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, இந்த வெள்ளம் தவிர்க்கப்பட்டிருக்க வேண்டியது, எதிர்பாராத அளவிற்கு மழை பெய்து விட்டது, ஆனால் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்திருந்தால் இதிலிருந்து நாம் ஓரளவுக்கு மீண்டிருக்கலாம். சரி, சிஏஜி அறிக்கை என்ன சொல்லுகிறது 2015ஆம் ஆண்டு வெள்ளத்தை பத்தி அப்படின்னா, பக்கிங்ஹாம் சேனலுக்கு செலவு பண்ண அந்த தொகை வந்து உருப்படியாக செலவு செய்யப்பட்டிருந்தால் இந்த பாதிப்பிலிருந்து நாம் இவ்வளவு தூரம் அவதிப்பட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை, ஓரளவுக்கு மீண்டிருக்கலாம் அப்படின்றது. அதே போல செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விடப்பட்டது பற்றியும் கூட சிஏஜி அறிக்கையில் இருக்கிறது. எப்படி அது திறந்து விடப்பட்டது, யாருடைய அறிவுறுத்தல் இருந்தது, எந்த விதத்திலும் முதலமைச்சர் தொடர்பு கொள்ள முடியாத ஒரு நிலை இருந்தது அப்படின்ட்டு. ஆனா இன்றைக்கு அப்படியான நிலை அல்ல. 2015ஆம் ஆண்டு வெள்ளம் கொடுத்த பாதிப்பிலிருந்து நாம் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற இடத்திலிருந்து தமிழ்நாடு அரசு இன்றைக்கு முன்பை விட அதீதமான முன்னெச்சரிக்கை எடுத்திருக்கிறது. தமிழ்நாடு வெதர்மேன் அவர் ஒரு தனியார், அவர் தொடர்ந்து வானிலை ஆய்வு குறித்து தரவுகளை வெளியிட்டு வருபவர். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா 150 மில்லிமீட்டர்ல இருந்து 200 மில்லிமீட்டர் அப்படின்றாரு. ஐஎம்டி என்ன சொன்னது? அதே அளவு தான், 200 மில்லிமீட்டருக்கு உள்ளதான் மழை பெய்யும் அப்படின்றது. ஆனால் இதிலிருந்து எதிர்பார்க்காத அளவிற்கு அந்த 36 மணி நேர கேப்புக்குள்ள மிக அதீதமாக இதிலிருந்து 2 மடங்கு அதிகமான மழை பொழிவு ஏற்படுகிறது அப்படின்னா போதுமான மெக்கானிசம் பத்தாது. இப்போ ஐஎம்டி வந்து நம்மளுக்கு 500 மில்லிமீட்டர் மழை பெய்ய போகுதுன்னு சொல்லி அதற்கான முன்னெச்சரிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால் அந்த இடத்தில் மாநில அரசு பிளேம் பண்ணக்கூடியது. கூடுதலாக இது வெறுமன மாநில அரசு சம்பந்தப்பட்டது மட்டுமல்ல, இதில் என்டிஆர்எஃப் நேரடியாக மீட்பு பணிகளில் ஈடுபட்டிருக்கிறது, எஸ்டிஆர்எஃப் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறது, என்டிஎம்எஃப் எஸ்டிஎம்எஃப்லேருந்து பல்வேறு ஃபண்ட்ஸ் இதில் அலோகேட் ஆகி பல்வேறு துறைகளை சேர்ந்தவர்களும் இதில் வந்து தமிழ்நாடு மீட்பு பணிகளில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆக இது தமிழ்நாடு அரசை மட்டும் பிளேம் பண்ண வேண்டியது அல்ல. ஒருவேளை சென்னையின் வெள்ளம் 2015 மிக அதீதமாக இருந்திருக்கிறது அப்படின்னா ஒன்றிய அரசு ஏன் நீங்க கம்மியா கேட்குறீங்க மீட்பு படை வீரர்களை, நாங்க தான் பல ஆயிரக்கணக்கான பட்டாலியன் வீரர்களை வச்சிருக்கிறோமே, கூடுதலான வீரர்கள் நீங்க எடுத்துக்கோங்க. இந்நேரத்தில் எங்கேயும் இந்தியா முழுக்க வந்து நேச்சுரல் டிசாஸ்டரோ அல்லது கலாமிட்டி பிரச்சனையோ இல்லை. எங்க உத்தரகாண்டில் வந்து 17 நாள் போராடி நாங்கள் மீட்டுட்டோம். இருக்கிறதுலே இந்தியாவிலேயே அதிகப்படியான பணத்தை வைத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசு 10-15 நாளைக்கு மேலே போராடி ஒரு வழியாக அந்த டனல்ல இருந்து மீட்டாச்சு. இப்போ வீரர்கள் ஃப்ரீ ஆயிட்டாங்க, நீங்க வச்சு மீட்பு பணியை நடத்துங்கன்னு சொல்லிட்டு அனுப்பியிருக்கலாம், அனுப்பலை. அப்போ இந்த வெள்ள பாதிப்பு அதிலிருந்து இந்த ஒன்றிய குழு பாராட்டி இருப்பது அப்படின்ற விவகாரம் வந்து இது சம்பிரதாயமாகவோ அல்லது அரசியல் ரீதியாகவோ சொல்லப்பட்டது அல்ல, கள யதார்த்தத்தின் அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது, இந்த
கலை யதார்த்தம்னு சொல்றீங்க, அதை இன்னொன்னு திரு பாபு முருகவேல் குறிப்பிடுறாரு. இப்படி பாராட்டிட்டு ஒன்றும் சேதம் இல்லைன்னு சொல்லி நம்ம கேட்ட தொகை இப்போ 12,600 சொச்ச கோடி கேட்டிருக்காங்க, அந்த கிடைக்குமா, அதோட அதை குறைச்சிட போறாங்க அப்படிங்கிறாரு.
அதற்காக தான் நான் சொல்றேன், இப்ப இது தொடர்பாக அசஸ்மெண்ட் கமிட்டி வரும். இப்ப ஏற்கனவே நடைபெற்றதுல வந்து 50,000 கோடியிலிருந்து 1 லட்சம் கோடி வரைக்கும் 2015 சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அப்போ அந்த தொகையை ஒன்றிய அரசு கொடுத்துட்டாங்களா? அன்னைக்கு ஒன்றிய அரசு தரப்பிலிருந்து அந்த ஹை லெவல் கமிட்டி பாராட்டிட்டுலாம் போல, பிரகாஷ் ஜவடேகர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் விமர்சித்து விட்டு தான் போனார்கள். அப்படி இருந்த சூழ்நிலையிலும், ஆமா சார், அப்படி இருக்கின்ற சூழ்நிலையிலும் கூட இந்த அரசு போதுமான நிதியை ஒதுக்கி விட்டதா அப்படின்னா ஒதுக்கல.
அது பிஜேபிக்காரர் தானே? சரி,
அப்போதும் கூட தமிழ்நாடு அரசு கேட்ட தொகையிலிருந்து வெகு சொற்பமான சதவீதத்தை தான் ஒதுக்கியது. 2017 இப்போது வரைக்கும் நம்ம கேட்ட என்டிஆர்எஃப் ஃபண்டில் வெறும் 4.2% மட்டும்தான் என்டிஆர்எஃப்ல இருந்து ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மாநில அரசு தரப்பில் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் அந்த பொறுப்பை மேற்கொள்ள வேண்டிய நிதி ஆதாரங்களை தமிழ்நாடு அரசு கோரிக்கையாக எழுப்பினால் அந்த இடத்தில் முழுக்க முழுக்க இந்த விஷயங்களை எல்லாத்தையும் வந்து புறந்தள்ளிவிட்டு மாநில அரசு அரசியல் செய்கிறது, மாநில அரசு ஒன்றியத்தோடு மோதல் போக்கை கடைபிடிக்கிறது என்பது நம்முடைய மக்களுக்கே நம்ம செய்கிற துரோகமாக மாறிவிடும். தமிழ்நாட்டு மக்களுக்கு உண்மையில் நலத்திட்டங்கள் போய் சேர வேண்டும் என்றால், நிவாரணத் தொகை அதிகமாக ஒதுக்கப்பட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு அதற்குரிய தொகையை வழங்க வேண்டும். ஒன்றிய அரசு உணவுக்கு, அதாவது உடைகளை இழந்தவர்களுக்கு 2500 ரூபாய் கொடுக்க சொல்லுது எஸ்டிஆர்எஃப் ஃபண்டில் இருந்து.
கூடுதலாக உடைமைகள், பாத்திரங்கள், பண்டங்களை இழந்தவர்களுக்கு 2500 ரூபா கொடுக்க சொல்லுது, 5000 ரூபா தான். மேலும் கிரேஷியஸ் ரிலீஃப், இப்போ நிவாரணம் அப்படின்னா என்ன? கிரேஷியஸ் ரிலீஃப் மனிதாபிமான அடிப்படையில் வாழ்வாதாரத்தை இழந்தவர்களுக்காக கொடுக்கப்படக்கூடிய தொகை. ஒன்றிய அரசு எவ்வளவு தெரியுமா அதுக்கு நாம்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க? வெறும் 588 ரூபாய். அதாவது 2 பேருக்கு ஒரு குடும்பத்தில் கொடுக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு நாள் MNREGA, அதாவது மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் அடிப்படையிலான சம்பளத்தை உங்களுக்கு கொடுக்கலாம், 294 ரூபா. ஒரு குடும்பத்துக்கு 2 பேர் அப்படின்னா 294 × 2 எவ்வளவு? 588 ரூபா தான் ஒரு குடும்பத்துக்கு ஒன்றிய அரசு நிவாரணம் அப்படின்னு கிரேசியஸ் ரிலீஃப்ன்ற பேர்ல கொடுக்கிறது. அப்போ ஏற்கனவே உடைக்கும் உடைமைகளுக்குமான 5000 ரூபாய் கொடுக்கப்படுகிறது. கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டு தமிழ்நாடு அரசு 6000 ரூபாய் கொடுத்திருக்கிறது. இதில் இன்னும் கூடுதலாக வழங்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு உடனடி நிவாரணத் தொகையை விடுவிக்க வேண்டும்.
பேச.